பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், யாழ்ப்பாணத்துல இருந்து சாரி வட்டுக்கோட்டையிலேருந்து யாழ்ப்பாணம் போய்க்க அராலி பாலம் என்று சொல்லுவேன். நம்ம இதைத்தான் இந்த இன்னும் மதகுகள் வந்து திறக்கையில், ஆனால் வந்து அங்காலையெல்லாம் தண்ணி நிரம்பிட்டு இருந்தா மழை காணுமே பத்தா ஏன் மீன் கீழே போட்டுக்கடா
இல்ல பிடிச்சந்து இல்ல போடு. நம்ம நீ பிடிச்ச வீசியால போட்டா கொஞ்சம் கொஞ்சமா தான் வருது.
அட இந்த பார்த்தீங்களே எத்திட்டா. இனி அதில் பார்த்தீங்கன்னா மீன் எப்படி மம்பிடும். ஏனெண்டா நாங்கள் முதல் பார்க்க அதில் மீன்கள் நின்றது.
வருதா?
போமா
ஓ, மீன் வருது.
மீனும் வருது, சேர்ந்து மழையும் வருது. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சரியாக வட்டுக்கோட்டை சந்தியிலேருந்து யாழ்ப்பாணம் போகிற பக்கம், அதாவது பார்த்தீங்கன்னா அராலியால் யாழ்ப்பாணம் போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா வட்டுக்கோட்டை டெக்னிக்கல் காலேஜுக்கு முன்னே தான் நிற்கிறோம். இங்கே நாங்கள் ஏன் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ யாழ்ப்பாணம் போக போகிறோம். இலங்கையில் பாத்தி அதாவது இலங்கையில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இப்போ சரியான மழை பெஞ்சு கொண்டிருக்கு. எப்படியும் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் வெள்ளம் போட்டிருக்கும். யாழ்ப்பாணம் வந்து ஃபுல்லாயுமே பார்த்தீங்கன்னா நகர பகுதின்றதால வெள்ளமுமே இப்போ எப்படியும் எனக்கு தெரிஞ்ச ஒரு கால் முட்டுறது அளவுக்கு வந்திருக்கும். அதுகளை தான் இப்போ உங்களுக்கு வீடியோ காட்டுவோம் மட்டும் போய் கொண்டிருக்கிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், யாழ்ப்பாணத்துலேருந்து சாரி வட்டுக்கோட்டையிலேருந்து யாழ்ப்பாணம் போய்க்க அராலி பாலம் என்று சொல்லுவேன். நம்ம இதைத்தான் இந்த இந்த மதகுகள் வந்து திறக்கையில், ஆனால் வந்து அங்காலையெல்லாம் தண்ணி நிரம்பிட்டு இருந்தா அங்கெல்லாம் தண்ணி நிரம்பி இப்போ கீழால ஓடிக்கொண்டிருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாலு அடிக்கு கிட்ட தண்ணி நிற்கிது போல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளம். இதை இதால் நாங்கள் நடந்து போகிறது மட்டும்தான் மேடு. இதெல்லாம் அங்கே இதில் வேறுங்க நாலு அடிக்கு நிரம்ப போகுது தண்ணி. எப்படின்னு நாலு அடிக்கு மேலே வரும். இதில் அளவுகள் எல்லாம் வச்சிருக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா அராலி பாலம். இந்த நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பாலத்துலையுமே பார்த்தீங்கன்னா மேலே மீன் பிடிக்க மீ மீன் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு நமக்கு பாருங்க. அதை நான் உங்களுக்கு போய் காட்டுறேன். மழை நல்லா வலுத்து வாங்கி கொண்டு இருக்குது. விடிய பரம் ஒரு மணிக்கு பெய்ய வலிக்கிட்டது. என்ன பார்த்தீங்கன்னா பெஞ்சு முடியல. இந்த பார்த்தீங்களா எப்படி மழை பெஞ்சு கொண்டு இருக்கண்டு. இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிச்ச மீன் குஞ்சுகள் போட்டிருக்கேன்.
எனக்கு இங்கேருந்து பார்க்கவே தெரியுது.
ஏன் மீன் எல்லாம் கீழே போட்டுக்கிட?
இந்த இந்த பாருங்க, இந்த பாருங்க மீன்களை.
ஏன் மீன் கீழே போட்டுக்கிட?
இல்ல பிடிச்சந்து இல்ல போடி நம்ம நீ பிடிச்ச பிடிச்ச வீசியாந்து போட்டா கொஞ்சம் கொஞ்சமா தான் வருது.
அட முறால அது
முரல் முரல்
வா வா யாழ்ப்பாணம் போவோம். வெள்ளம் பத்த முதல்
சரி பாய்
பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஆள் மீன் பிடிக்க விலை வீசுறதுக்காக போய் கொண்டு நிற்கிறாருங்க.
பெரிய புறானே.
எங்கே நிற்கிறாருன்னு பாருங்க. நாங்கள் இங்கே நிற்கிறோம், அவர் நிற்கிற இடம் சரியான தூரம். மீன் விலை வீச போறார் போல, அதுதான் பார்த்தோம் நிற்கிறார் மீன் நிற்கிற இடத்த. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இந்த பார்த்தீங்களே எத்திட்டா. இனி அதில் பார்த்தீங்கன்னா மீன் எப்படி மம்பிடும். ஏனெண்டா நாங்கள் முதல் பார்க்க அதில் மீன்கள் நின்றது.
மீன் வருதா?
ஓமா
ஓ மீன்கள் வருது
மீனும் வருது, சேர்ந்து மழையும் வருது. பார்த்தீங்கன்னாலே தெரியும், இங்கே நல்லூர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மழை ஸ்டார்ட் ஆகிட்டுது. இப்போ தான் நல்லூரில் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. சாடையான தூரெல்லாம் தூரி கொண்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் விட்டுட்டது மழை. இனி திருப்பி போய் பார்க்க போகிறோம் என்ன மாதிரி இருக்குதுன்ட்டு. அதிலையும் போய் பார்த்துட்டு நாங்கள் வந்து மிச்சம் என்னென்ன காட்ட முடியும்னு பார்ப்போம். இந்த மழை வருமா வராதா?
வருது. இந்த விளக்கு நாங்க வரைக்கும் நின்றதை விட இப்ப விளக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நல்லூர் அடியிலையுமே மழை சரியாக பிளக்க ஆரம்பிச்சிட்டுது. வெள்ளம் இங்கே இப்போ கொஞ்சம் பெஞ்ச மழைக்கு இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்துட்டுது. நாங்கள் வந்து இப்படியே டவுனுக்கு போவோம். டவுனுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டவுன் மெயின் சிட்டி, அதாவது மெயின் ரோட்டில் நிற்கிறோம். பஸ் ஸ்டாண்டுக்கு முன் ரோட்டில் நிற்கிறோம். மழை வந்து டவுனுக்குள்ளே பெருசாக இல்லை. ஆனால் எங்களோட சைடு இல்லாமல் எங்களோட ஊர் சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து அடிச்சு கொட்டி நல்ல வெள்ளம் நிற்கிது. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் இப்போதான் மழை பெய்யுது. அதால் இன்னும் கொஞ்சம் நேரத்தால் கூட வெள்ளம் பெறது சந்தர்ப்பம் இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா பழக்கடை ரோட்டில் நிற்கிறோம். இதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளம் தான் நிற்கிதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சரியாக சங்கானையில் நிற்கிறோம். இங்கே பாருங்க, சங்கானை வயல் எல்லாமே நெல்லுகள் வந்து சங்கான வயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெல்லுகள் முளைச்சி ஓரளவு பயிர் ஒழும்பிட்டுது. இங்கே இந்த கிணறெல்லாம் நிறைஞ்சிருக்குது. சங்கானையில தான் மழை பெய்யுது. டவுனை விட சங்கானையில மழை பெஞ்சு கொண்டிருக்கு. என்ன
எங்களை சைடு, அதாவது அங்கால டவுன் சைடு மழை இல்லை, இங்கால மழை.
யாழ்ப்பாண சைட் மழை இல்லை, எங்கட சைடு அதாவது மானிப்பாய்க்கு இஞ்சால பார்த்தீங்கன்னா சரியான மழை. குளத்தையும் பார்ப்போம் என்ன கட்டத்தில் கிடக்கண்டு. இது ஒரு தாமரை குளம். எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைஞ்சு இங்கே அதில் அந்த இதே சரிஞ்சிட்டுது. அது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு அடிக்கு கிட்ட நிற்கிது அந்த தடி, அதில் சரிஞ்சிட்டுது. இதெல்லாம் தண்ணி தான். புல்லண்டு நினச்சோமெண்டா இதுக்குள்ளேயே போக வேண்டியதான். இதெல்லாம் தண்ணிக்கு மேலே தான் புல்லுகள் முளைச்சிருக்குது. இங்க பாருங்க, மழை காணுமே பத்தா. இப்படியே பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டுக்கு பின் சைடு தான் பார்க்க போகிறோம். முன்னுக்கு வந்து காரை போட்டிருக்கிறதால முன்னுக்கு வெள்ளம் இல்லை, வெளியில் ஓடிட்டு பின்னுக்கு பாருங்க இப்படி வெள்ளம் நிற்குதுண்டு. இந்த வட்டத்துக்குள்ளே எல்லாமே நிறைய வெள்ளம். அப்படி பார்த்தீங்கன்னா முன்னுக்குமே நிற்கக்கூடிய இடம்தான். ஆனால் வந்து நாங்கள் முன்னுக்கு காரை போட்டதில்லை, இப்போ இல்லைங்க. இவ்வளோ சால்பம் அப்படியே ஃபுல்லாயுமே இது ஃபுல்லாக வெள்ளம் தான். இஞ்சால இஞ்சால பார்த்தீங்க எல்லா இடமுமே வெள்ளம் தான் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்பக்க வளவுக்குள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளம். யாழ்ப்பாணத்தில் அதாவது டவுனில் வெள்ளம் இல்லை, ஊர்களுக்குள்ள தான் நிறைய வெள்ளம். அதாவது ஊர்களுக்குள்ளேருந்து டவுனில் மழை குறைவன்றதால வெள்ளம் பெருசாக இல்லை, இங்கே தான் சரியான வெள்ளம். இங்கே அப்படி நான் வெளியிலையும் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வெள்ளம் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு, சின்ன வெள்ளம் மாதிரி. ஆனால் வளவு வந்து இது சரியான பல பதிவான வளவு. உள்ளே போனேன்டா அப்படி இந்த முழங்கால் மட்டும் தண்ணி நிற்கும். அவ்வளோது பார்த்தீங்கன்னா பள்ளம். இந்த இப்போவே இங்கே வந்துட்டுது. உள்ளே போக போக இன்னும் பதிவாக இருக்குது. அவ்வளோது பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாயுமே வெள்ளம் தான் போட்டிருக்குது. இந்த இந்த தவக்களை சத்தம் போடுறது கேட்குது. மாரி காலத்தில் வர தவக்களை என்ற சத்தம் கேட்குது. வெள்ளத்தை பார்த்தீங்களா எவ்வளோத்தை நிற்குதுண்டு, அவ்வளோத்து வெள்ளம் போட்டிருக்குது. இன்னும் மழை முடிய இல்லைஞ்ச, பெஞ்சு கொண்டே தான் இருக்குது மழை. இரவைக்கு நான் நினைக்கிறேன் எப்படி இவங்களோட இடுப்பளவு கிட்ட வேறமாக்கும் இரவு ஃபுல்லாக பெஞ்சிச்சுதான்டா.